உனக்கு தான் யா அல்லாஹ், எல்லாமே உனக்காகத்தான் பச்சை பொய்ய சொல்றோம். நாங்க வெளியில வந்து அல்லாஹ்வுக்காகத்தான் நான் வாழ்றோம். எங்கட குடுக்கல் வாங்கல் அல்லாஹ்வுடைய ஞாபகம் இருக்குதா? குடும்ப வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய ஞாபகம் இருக்குதா? எங்கட நட்புல அல்லாஹ்வுடைய ஞாபகம் இருக்குதா? எங்கட தனிமையில சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஞாபகம் இருக்குதா? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அத்துன்யா சிஜ்னுல் முஃமினி வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலகத்தை புரிஞ்சு கொள்ளுங்க, ஏ மனிதனே, இந்த உலகத்தை புரிஞ்சுகோன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகம் நீ நினைச்சிற மாதிரி ஒன்று இல்லப்பா, நீ நினைச்சிற மாதிரி இந்த உலகத்துல வாழேலா சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர். இந்த உலகம் அல்லாஹுவை ஈமான் கொண்ட மனிதர்களுக்கு, அல்லாஹுவை நம்பின ஈமான்தாரிகளுக்கு, அல்லாஹ்வுடைய தூதரை நம்பினவர்களுக்கு இது ஒரு சிறைச்சாலை என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஒரு ஜெயில். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் ஜெயிலுக்கு சிறைச்சாலை ஒப்பிட்டாங்கன்னு பார்த்தா, எங்களுக்கு ஜெயில கொண்டு போய் போட்டா எங்களுக்கு நினைச்ச மாதிரி உள்ளுக்கு வாழ இயலாது, எங்களுக்கு விருப்பமான சாப்பாடு கிடைக்காது, எங்களுக்கு விருப்பமான முறையில உடுக்க இயலாது, எங்களுக்கு விருப்பமான நேரத்துல வெளியில வர இயலாது, எங்களுக்கு விருப்பமானவங்களோட கதை கேளாது, எங்களுக்கு விருப்பமான மாதிரி எல்லாம் நடந்து கொள்ள இயலாது. ஜெயிலுக்குள்ள போனா போற நேரமே உடுப்பை கலட்டி அந்த கட்டக்கலிசனை அடிச்சு அந்த உடுப்பை உடுத்து ஜெயில் யூனிஃபார்மை மாத்தி தான் மாப்பிள்ளைய உள்ளுக்கு அனுப்புவார். உள்ளுக்கு போறோம் நாங்க ஷெட்யூல் ஒன்று இருக்கும், ஜெயிலுக்குன்னு சொல்லி ஒரு யாப் கொண்டு வச்சிருப்பான், ஜெயிலுக்குன்னு சொல்லி ஒரு சட்ட திட்டத்தை வச்சிருப்பான். அந்த சட்ட திட்டத்துக்குள்ளதான் எங்களுக்கு அங்க சாப்பாடு கிடைக்கும், எங்களுக்கு தூங்குற நேரம் கிடைக்கும், எல்லாமே அந்த யாப்புக்குள்ளதான் இருக்கும். நான் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் நான் அதுக்கு பழக்கம் இல்லை, நான் இதுக்கு புதுசு, இது எனக்கு ஒத்து வருகிறது இல்லை, இது நாங்க டெடா மாமா எங்களை இப்படி பழக்கம் இல்லை, நாங்க சின்ன காலத்திலிருந்து இப்படி நாங்க வளரல, எங்களுக்கு இந்த பானை தின்னேலுமா, எங்களுக்கு இந்த பருப்பை தின்னேலுமா, அங்க ஒன்றும் செல்லுபடியாகாது. அங்க எந்த ஒரு ஆசையாக இருந்தாலும் செருப்பை கலட்டுறதோட ஜெயிலுக்கு வெளியில எல்லாத்தையும் கலட்டி வீசி போட்டு அந்த யாப்புக்குள்ள நீங்க மாறணும். சுபஹானல்லாஹ். இதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த உலகத்துல பிறந்தீங்களா, உங்களுக்கு நினைச்ச மாதிரி பேசலாம், உங்களுக்கு நினைச்சதை பார்க்கலாம், உங்களுக்கு நினைச்சதை கேட்கலாம், உங்களுக்கு நினைச்ச மாதிரி கல்யாணம் முடிக்கலாம், உங்களுக்கு நினைச்ச மாதிரி வியாபாரம் செய்யலாம், உங்களுக்கு நினைச்ச மாதிரி உங்க உம்மா பாப்பாவை பார்க்கலாம், உங்களுக்கு நினைச்ச மாதிரி ஒன்றும் செய்யலாது. நீங்க எதை செய்யறண்டாலும் வேண்ட யாப்பு ஒன்று இருக்குது, அல்லாஹ்வுடைய கலாம் குர்ஆன் இருக்குது, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை இருக்குது, அருமை சஹாபாக்களுடைய வாழ்க்கை இருக்குது. அதை ஃபாலோ பண்ணுங்க, அது மாதிரி வாழுங்க. எவ்வளவு ஒரு அழகான ஒரு உவமை உவமானம் என்று பாருங்க. ஆனா அதோட சேர்த்து தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காஃபிர்களுக்கு, அல்லாஹுவை மறந்தவனுக்கு, அல்லாஹுவை மறுத்தவனுக்கு, அல்லாஹுவை அப்படியே மறுக்கிறவனுக்கு, இறை நிராகரிப்பாளனுக்கு இந்த உலகம் சுவர்க்கம்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுக்கு ஹராமும் இல்ல, ஹலாலும் இல்ல, அவங்களுக்கு எது கூடும் எது கூடாது, எப்படியும் பேசலாம், எப்படியும் குடிக்கலாம், எப்படியும் சாப்பிடலாம், எந்த மாதிரி மாலைக்கு இந்த உலகத்துல வாழலும். அது காஃபிருடைய ஸ்டைல், அது அல்லாஹுவை மறுத்தவனுடைய ஸ்டைல், ஆண்ட பாணி அது. ஆனால் அல்லாஹுவை நம்பின ஒரு அப்துல்லாவுக்கு அது மாதிரி வாழல, ஒரு அப்துல் ரஹ்மானுக்கு அப்படி வாழல சகோதரர்களே, ஒரு ஃபாத்திமாவுக்கு அப்படி வாழலாது, ஒரு மர்தியாவுக்கு அப்படி வாழலாது. ஒரு ஃபாத்திமா ஃபாத்திமான இடத்துல தான் இருக்கணும். ஒரு முஹம்மது அப்துல்லாவுடைய உடுப்பு அது அல்லாஹ்வுக்கு விருப்பமான உடுப்பாக இருக்கணும். ஒரு அப்துல் ரஹ்மானுடைய வியாபாரம் அல்லாஹ்வுக்கு விருப்பமான வியாபாரமாக இருக்கணும். அந்நியவங்களுக்கு ஒப்பாகவும் இருந்தால் நாங்க பெயரளவுல தான் முஸ்லீம்களே தவிர நாங்க உண்மையிலே முஸ்லீம்கள் அல்ல. மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் அந்நியவங்களுக்கு ஒப்பாகிறாங்களோ, உடுப்புல சரி, வார்த்தையில சரி, வாழ்க்கையில சரி, நடைமுறையில சரி, பண்பாடுகள்ல சரி, அடுத்தவங்களுக்கு நீங்க ஒப்பாக வானம், அடுத்தவங்களுக்கு ஒப்பாகாதீங்க. அப்படி ஒப்பாகினீங்கண்டா என்னுடைய உம்மத்தை சேர்ந்தவன் இல்லைன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பான வாலிபர்களே, உங்களோட முடிவெற்ற ஸ்டைல பாருங்க. அல்லாஹ் விரும்புற ஸ்டைல்ல வெட்டுறீங்களா அல்லது அந்நியவனுடைய ஸ்டைல்ல வெட்டுறீங்களா? உங்களோட கலுசு, உங்களோட டவுசர் அல்லாஹ்வுக்கு விருப்பமான முறையில் இருக்குதா அல்லது அந்நியவனுடைய ஒரு ஸ்டைல்ல இருக்குதா? யாரை பின்பற்றியதாக என்ற உடுப்பு என்ற கலாச்சாரம் இருக்குது? இந்த ஒரு கேள்வியை யோசனை பண்ணினா நிறைய விஷயத்துல வெறுமனே பெயரளவுல தான் முஸ்லீம்களாக வாழ்ந்து கொண்டு எல்லா விடயங்களையும் பண்பாடுகள்ல ஜீரோ சகோதரர்களே, அஹ்லாக்கில ஜீரோவாக இருக்கிறோம், அடுத்தவங்களை மதிக்கிறதுல ஜீரோவாக இருக்கிறோம், அடுத்தவங்களோட மான மரியாதையை பாதுகாக்கிறதுல ஜீரோவாக இருக்கிறோம். எல்லாம் இருந்து கொண்டு பெருமையா சொல்றோம் நாங்க முஸ்லீம்கள். இப்படியான உள்ளத்தோட கையேந்தின அல்லாஹ்வோட உதவி வருமா? இப்படியான உள்ளத்தோட அல்லாஹ்விடத்துல கையேந்தின அல்லாஹ் திரும்பி பார்ப்பானா? கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரியவர்களே, ஒவ்வொன்றாக அல்லாஹ் கேட்பான். இந்த உலகத்தில் எங்களுக்கு நினைச்ச மாதிரி வாழையில தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த உலகத்துல வாழையில உங்களுக்கு உங்களோட வாய் தான் நினைச்ச மாதிரி பேசல, உங்களோட கண் தான் உங்களுக்கு நினைச்சதை பார்க்கல, உங்களோட காது தான் உங்களுக்கு நினைச்சதை கேட்கல. காதை தந்த அல்லாஹ் எதை கேட்கணும் என்று அல்லாஹ் வரையறை செஞ்சிருக்கிறான். கண்ணை தந்த அல்லாஹ் எதை பார்க்கணும் என்று அல்லாஹ் சட்டத்தை போட்டிருக்கிறான். கல்வை தந்த அல்லாஹ் எதை சிந்திக்கணும் என்று அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், நான் தந்த கண்ணால எனக்கு விருப்பமானதை பார்க்கலையா? நான் தந்த காதால எனக்கு விருப்பமானதை கேட்கலையா? நான் தந்த கல்பால் எனக்கு விருப்பமானதை சிந்திக்கலையா? அல்லாஹ் சொல்றான், உலாயிக கல் அன்ஆம்.
இவங்க யாரை போல தெரியுமா? இவங்க மிருகங்களை போன்றவர்கள். ஏன்னா மிருகத்துக்கு, ஆட்டுக்கு மாட்டுக்கு ஐயறிவு, எங்களுக்கு ஆறறிவு. அட நீ ஒரு அறிவு கூட தந்து, பகுத்தறிவை தந்து, நீ நல்லதை பார்க்கிறாய் இல்லையே, நீ நல்லதை கேட்கிறாய் இல்லையே, நல்ல முறையில நடந்து கொள்றாய் இல்லைண்டா, அந்த பகுத்தறிவு கொடுக்கப்படாத மிருகத்தை போல நல்லா சொல்றார். சொல்லி போட்டு அல்லாஹ் பார்க்கிறான், அதுவும் சரி வராது. பல்ஹும் அதல்லி, அதை விடவும் கேவலமானவர்கள், அதை விடவும் கேடு கெட்டவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல விளங்கப்படுத்துறான். ஆடு மாடுக்கு பகுத்தறிவு இல்லையே, இருந்தா சிந்திச்சிருக்கும். எங்களுக்கு பகுத்தறிவை தந்தும் விளங்குது இல்லையே எங்களுக்கு. அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, ஒவ்வொன்றாக அல்லாஹ் கொஞ்ச நாள் வாழ்க்கையை தந்து எல்லாத்த பற்றியும் அல்லாஹ் கேட்பான். நீங்க வீணாக படைச்சப்பட்டிருக்கிறீங்கன்னு நினைச்சு கொள்ளாதீங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். அஃபஹஸிப்தும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா வ அன்னகும் இலைனா லா துர்ஜஊன். அல்லாஹ் பேசுறான், மனிதனே, உன்னை வீணுக்காக படைச்சிருக்கிறேன் என்று நினைச்சு கொண்டிருக்கிறாயா? உன்னை ஒரு விளையாட்டுக்காக படைச்சிருக்கிறேன் என்று நினைச்சு கொண்டிருக்கிறாயா? அயஹ்சபுல் இன்சானு ஐயுத்ரக சுதா. மனிதன் எந்த ஒன்றை பற்றியும் கேள்வி கணக்கு கேட்கப்பட மாட்டான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறானா என்று அல்லாஹ் கேட்கிறான். மனிதனே, நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், ஏண்ட காத்து அனுபவிக்கிறாய், ஏண்ட மலையில தான் வாழ்றாய், ஏண்ட பூமிக்கு மேல வாழ்றாய், நான் தந்த உயிரப்பா, நான் தந்த கண், நான் தந்த கை, நான் தந்த உடம்பு, நான் உன்னைய படைச்சிருக்கிறேன், என்னைய மறந்து வாழ்றாயே, நீ இதை பத்தி கேட்க மாட்டேன் என்று நீ நினைச்சு கொண்டிருக்கிறாயான்னு அல்லாஹ் கேட்கிறான். وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ. அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொன்றையும் காட்டுவோம் மனிதனுக்கு, ஒவ்வொரு ஹைரையும் காட்டுவோம். وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. அல்லாஹ் சொல்றான், கெடுதையும் நான் காட்டுவோம் மனிதா. நீ ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னியா, அதை மறைக்க மாட்டோம், அதை மறக்க மாட்டோம். அந்த சுபஹானல்லாஹ்வுக்கும் ஒரு உருவத்தை கொடுத்து உனக்கு காட்டுவோம். நீ ஓதின அந்த சூர ஃபாத்தியாவை காட்டுவோம், நீ செஞ்ச ஹஜ்ஜையும் காட்டுவோம். வமா ரப்புக பிظல்லாமின் லில் அபீத். அல்லாஹ் அடியார்களுக்கு அநியாயம் செய்ய மாட்டான். அல்லாஹ் அடியார்களுக்கு அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டான். சுபஹானல்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹைரையும் அல்லாஹ் காட்டுவான் கியாமத்தில, ஷர்ரையும் அல்லாஹ் காட்டுவான். தப்ப முடியாது சகோதரர்களே, தாய்மார்களே. மௌத்துக்கு பின்னால் அல்லாஹ்வுடைய கேள்விகளை நம்பி வாழ்றோம் நாங்க. ஒவ்வொன்றாக அல்லாஹ் கேட்பான். சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நஈம். ஒவ்வொரு நிஅமத்தை பத்தியும் அல்லாஹ் கேட்பான்.
கண்ணை பத்தி அல்லாஹ் கேட்பான். கண்ணை தந்தேன் மனிதா, கண்ணால் எதை பார்த்தாய்? ஹராத்த பாத்தியா, ஹலால பாத்தியா? காதை தந்தேன் மனிதா, காதால் எதை கேட்டாய்? இசையை கேட்டிருக்கிறாயே, மியூசிக்கை கேட்டிருக்கிறாயே, குர்ஆனை கூட கேட்டியா? நல்லதை கூட கேட்டியா? பாவத்தை கேட்டியா மனிதா? அன்பு வாலிபர்களே, சிந்தனை செஞ்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் விடிஞ்சால் 24 மணி தியாலத்துல இந்த கண் எதை பார்க்குது? கூடுதலாக எதை பார்க்குது? இந்த காது கூடுதலாக எதை கேட்குது? எங்கட கல்புகள் கூடுதலாக எதை சிந்திக்குது? இந்த நேரத்துல மௌத்துக்கு தயாரா நீங்க? நீங்க மௌத்துக்கு தயாராக இருக்கிறீங்களா? மலக்குல் மௌத் உங்களோட வீட்டுடைய கதவை இன்று தட்டினால் நீங்கள் தயாரா? நீங்க மலக்குல் மௌத் உங்களுடைய அறையை தட்டுவதற்கு நீங்கள் விருப்பப்படுவீர்களா? கண்ணியமானவர்களே, நான் என்னை கேட்கிறேன். அல்லாஹ்வுடைய ஹக்குகளையும் அல்லாஹ் கேட்பான், ஹுகூக்குல்லாஹ்வையும் அல்லாஹ் கேட்பான், ஹுகூக்குல் இபாதையும் அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ் எப்படி தொழுதா என்று கேட்பது போல, நோம்பு குடிச்சியான்னு கேட்பது போல, என்ன நினைச்சியான்னு அல்லாஹ் கேட்பது போல, அடியார்களுடைய ஹக்குகள், மனைவியோட நல்ல முறையில் நடந்து கொண்டியாண்டு ஒரு பகுதி இருக்கிறது. கண்ணியமானவர்களே, ஹுகூக்குல் இபாதுடைய விடயத்தில் ரொம்ப நிதானமாக இருக்கணும். அல்லாஹ்வுக்கு செய்யற கடமைகளை செஞ்சு போட்டு, மோசடி செஞ்சு போட்டு, தொழாம இருந்து போட்டு, அல்லாஹ்வுடைய விஷயத்துல விளையாடி போட்டு, அல்லாஹ்விடத்துல ஒரு வேதனை வந்து பயானில கேட்டு, யா அல்லாஹ் இவ்வளோ காலம் வட்டியோடு இருந்தேன் யா அல்லாஹ், இவ்வளோ காலம் தொழாம இருந்தேன் யா அல்லாஹ், இவ்வளோ காலம் எத்தனையோ ரமலான கழிச்சிட்டேன், ஆனா நோன்பு வைக்கல யா அல்லாஹ், தெரியாம இருந்துட்டேன் யா அல்லாஹ், பொடுபோக்குத்தனமாக இருந்துட்டேன் யா அல்லாஹ், என்ன மன்னிச்சிடேன்னு கேட்டா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ் ஷிர்கை தவிர ஏனைய பாவங்களை மன்னிக்கிறதாக அல்லாஹ் வாய்தா தந்திருக்கிறான். ஒரு மனிதன் அல்லாஹுடைய விடயத்துல தவற செஞ்சு போட்டு அல்லாஹ் விடத்துல கையேந்தினா அல்லாஹ் மன்னிப்பான் தாய்மார்களே, சகோதரிகளே. ஆனால் ஒரு மனிதனுடைய விடயத்துல, ஒரு மனிதனுடைய வியாபாரத்துல, ஒரு மனிதனுடைய குடுக்கல் வாங்கல்ல, அளவை நிறுவேல, ஒரு மனிதனுடைய கடன் எடுக்கிற கொடுக்கிற விஷயத்துல, கணவன் மனைவிட விஷயத்துல, பிள்ளைகள் உம்மட வாப்பட விஷயத்துல, நிர்வாகிகள் ஊர் மக்களுடைய விஷயத்துல நீங்க பொறுப்புகள் எடுத்து போட்டு அதுல சரியாக நீங்க பெர்ஃபெக்டாக நடக்கல என்றால் அல்லாஹ் கியாமத்துல கூப்பிடுவான், இங்க வாங்கோ அப்துல்லா, இங்க வாங்கோ. கூப்பிட்டு கேட்பான், 25 வருஷமா நிர்வாகியா இருந்தீங்க, 10 வருஷமா பொஞ்சாதிக்கு மாப்பிள்ளையா இருந்தீங்க, 4 புள்ளைய பெத்தீங்க, 2 பொம்பளை புள்ளைய தந்தேன், 4 ஆம்பளை புள்ளைய தந்தேன், ஒழுங்கா வளர்த்தீங்களான்னு அல்லாஹ் கேட்பான். என்ன பத்தி சொல்லி கொடுத்தீங்களான்னு அல்லாஹ் கேட்பான். உங்களோட பெரிய புள்ள பிக் கேர்ள், உங்களோட மகளுக்கு என்ன பத்தி சொன்னீங்களான்னு கேட்பான். உங்களோட மகளுக்கு தொழுகையை பத்தி சொன்னீங்களான்னு அல்லாஹ் கேட்பான். உடுப்பை வாங்கி கொடுத்தீங்க, ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்தீங்க, விதம் விதமா அழகு பார்த்தீங்க, மனிதா என்ன சொல்லி கொடுத்தியான்னு அல்லாஹ் கேட்பான். பெற்றோர்களே, தாய்மார்களே, நீங்க இந்த கேள்வியை உங்களோட கல்புல போடுங்க. ஏண்ட மகளுக்கு ஃபாத்திமாக்கு அல்லாஹ்வை பத்தி நான் சொல்லி கொடுத்திருக்கிறேனா? ஹலால் ஹராத்தை பத்தி சொல்லி கொடுத்திருக்கிறேனா? ஹைலுடைய காலங்கள், துப்புரவு, சுத்த மசுத்தத்தை பத்தி ஒரு தாய் நான் சொல்லி கொடுத்திருக்கிறேனா? பெற்றோர்களே, அல்லாஹ் குழந்தைகளுடைய விடயத்தில் உங்ககிட்ட கேட்பான்.
மனைவியோட ஹக்க அதா செஞ்சியா? மனைவியை கையை புடிச்சு, மாமட கையை புடிச்சு, ஹலாலா நான் முடிச்சு கொள்றேன், இன்னாரை சபையோர் ஷாஹிதாக இத்தனை ரூபா மகருக்கு ஹலால் மனைவியாக நான் கபூல் செஞ்சு கொண்டேன். கபூல் செஞ்சிட்டீங்களா? ஓ மாமா, நல்லா கபூல் செஞ்சுட்டேன். இந்த கபூல் என்கிற வார்த்தை பெட்ரூமுக்கு மட்டுமல்ல தாய்மார்களே, அன்பான சகோதரர்களே, கபூல் கபில்து என்ற வார்த்தை ஒரு இடத்துக்கு ஒரு நேரத்துக்கு மாத்திரம் சொந்தமானதல்ல. உங்களோட மகளுக்கு சுவர்க்கத்தை எடுத்து கொடுப்பது நான் பொறுப்புதாரி மாமான்னு சொல்றோம். உங்களோட மகளோட தொழுகைக்கு நான் பொறுப்பு மாமான்னு சொல்றோம். உங்களோட மகள் பெக்கிற குழந்தைகளுக்கு நான் பொறுப்பு மாமான்னு சொல்றோம். உங்களோட மகளோட ஹராம் ஹலாலுக்கு நான் பொறுப்பு மாமான்னு சொல்றோம். இதுதான் அந்த வாய்தா, இதுதான் அந்த உறுதி பிரதமானம். கண்ணியமானவர்களே, கல்யாணத்தை முடிச்சோம், 10 புள்ளைய பெற்றோம். எந்த அளவு மனைவி கிட்ட நல்ல பண்பாடுகள் இருக்குது, மனைவி எந்த அளவு சமூகத்தில் மக்களோட பழகுறாங்க. சுபஹானல்லாஹ். மனைவி கிட்ட தொழுகை இருக்கா இல்லையா? 10 20 பெத்து போடுறத கேட்கறது இல்ல. அல்லாஹ் கேட்பான், என்ன பத்தி சொல்லி கொடுத்தியான்னு அல்லாஹ் கேட்பான். கண்ணியமானவர்களே, வீட்டுடைய சுவர்க்கத்துடைய 2 கதவுகள் தான் எங்கட உம்மா வாப்பா. ஏன் எல்லாத்தையும் தொட்டு காட்டுறேன்னா நாம யோசிப்போம் கொஞ்சம். இவ்வளவு காலம் உலகத்துல வாழ்ந்துட்டோம், மவுத்து வந்தா இந்த நிலையில அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கு நான் தயாரா? ஏண்ட தாய், ஏண்ட தாய் என்ன பெத்தவள், எனக்காக அழுதவள், எனக்காக கண்ணீர் விட்டவள், எனக்காக ஏச்சி வாங்கினவள், எனக்காக வாதாடியவள், நான் கொஞ்சம் வர லேட்டாகினா என்னை தேடியவள், கேட்டு கேட்டு திரிந்தவள் ஏண்ட தாய், ஏண்ட மாணிக்கம் என்ன வீட்டுக்குள்ள இருக்குதா? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சுவர்க்கத்துடைய 2 கதவுகள் உங்களோட வீட்டுல இருக்குது. சுவர்க்கத்துடைய 2 கதவு மனிதா, உம்மாவை நல்ல முறையில பாத்துக்க, உம்மட கல்பை உடைச்சிடாதே, உம்மட ஹக்க அதாசை, உம்மாவை கண்ணியப்படுத்தி, வாப்பாவை கண்ணியப்படுத்தி. நீண்ட பகுதி. உம்மட கல்பை உடைச்சி போட்டு என்கிட்ட வந்துடாதே, உம்மாவை ஏசி போட்டு வந்துடாதே, உம்மாவை கவனிக்காம இருந்து போட்டு வந்துடாதே. இன்றைக்கு எத்தனை வீடுகள்ல எங்களோட பெற்றோர்கள் அழுகையோடு இருக்கிறாங்க, பார்ப்பதற்கு ஆள் இல்ல சகோதரர்களே, ஆறுதல் சொல்றதுக்கு குழந்தைகள் இல்ல. மௌத்தா போனது பிறகு எவ்வளவுதான் நீங்க என்ன செஞ்சியும் அர்த்தம் இல்லை. உலகத்துல வாழ்ற நேரம் நல்ல முறையில நடந்து கொள்ளுங்க, அதுக்கு பிறகு மௌத்துக்கு பிறகு யோசிப்போம் இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு சில ஊடுகள்ல மன்னிச்சு கொள்ளுங்கோ, சில ஊடுகள்ல உம்மா வாப்பா ஃபுட்பால் மாதிரி 4 புள்ள இருக்கின்றா, எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து, ஆனா 4 புள்ளைய வேண்ட வாப்பா பார்த்தாரு, 4 புள்ளைக்கு வாப்பா பார்க்க பாக்கியம் இல்லை. 10 புள்ளைய தாய் பார்த்தா, 10 புள்ளைக்கு தே தண்ணி ஊத்தினா, 10 புள்ளைக்கு சாப்பாட்டை கொடுத்தா, 10 புள்ளைக்கு அன்பை கொடுத்தா, 10 புள்ளைக்காக அழுதா, 10 புள்ளைய வளர்த்தெடுத்தா. இன்றைக்கு 10 புள்ளையும் சேர்ந்து அந்த ஜீவனை பாக்குறீங்க இல்லையே, அந்த ஜீவனை திரும்பி கூட பாக்குறீங்க இல்லையே. 2 நாளைக்கு பெரிய தாத்தா வீட்டுல இருந்தா 3வது நாளைக்கு வீட்டுல பொஞ்சாதியிட வாய்ஸ் மாறுது. என்னப்பா மாமி வந்து 2 நாள் ஆகுது, போற மாதிரி இல்ல, பெட்டி படுக்கையை பார்த்தா ஒரு மாசத்துக்கு நிக்க வந்திருக்கிற மாதிரி இருக்குது.
3 நாள் ஆகுற நேரம் மருமகள்கிட்ட வாய்ஸ் மாறுது. சுபஹானல்லாஹ். புள்ளைகிட்ட சொல்றா, உம்மம்மாட்ட கேளுங்க எப்ப சாச்சா விட்டு போறேன்டி, அப்பட்ட கேளுங்க எப்ப பெரியப்பா விட்டு போறேன்டி. மூத்த நானா வீட்டுல 2 நாள், அங்கிருந்து ஒரே ஒரு ஒத அடுத்து தாத்து வீட்டுல 2 நாள், அங்கிருந்து ஒரு ஒத மாமட வீட்டுல 2 நாள், அங்கிருந்து இன்னொரு கிக் பண்ணுவார் அங்க. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். எங்களை அப்படித்தானா வளர்த்தாங்க? எங்களை பிச்சை வாங்கி வளர்க்கல எங்கட உம்மா வாப்பா. வீடு வீடா தின்ன கொடுத்து வளர்க்கல. பவளுக்கு ஒரு வீட்டுல போய் தின்னு, காலையில ஒரு வீட்டுல போய் தின்னு.